முடியாதுன்னு நினைச்சதையும் இன்னைக்கு முடித்து காட்டுவீங்க.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக காலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல்.
எல்லா வகையிலுமே உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்குங்க. வியாபாரத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி இன்னைக்கு லாபம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களும் அதிகமாக வருவாங்க.
சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரள நாட்டின் பெண்களுடனே
உத்தியோக ஸ்தானாதிபதி புதன் உத்தியோக ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால அலுவலகத்துல சில புது விஷயங்களை இன்னைக்கு நீங்க கத்துப்பீங்க. எல்லா வகையிலுமே வெற்றி வாய்ப்புகளும் கூடி வருங்க. உங்களுடைய ராசிக்கு சாதகமாக பத்தாம் இடத்துல கேது உட்கார்ந்திருக்கிறார்.
சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்தே தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.
புது பொறுப்புகள் பழைய நூல்களை எல்லாம் எடுத்து
கங்கா நதுப்புறத்து கோதுமை பண்டோம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம்.
புது முயற்சிகள்
கங்கா நதுப்புறத்து கோதுமை பண்டோம், காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம். சிங்கமராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்களை பரிசளிப்போம். சிங்கமராட்டியர்தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்களை பரிசளிப்போம். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரள நாட்டின் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து தோணிகள் ஓட்டி விளையாடி வருவோம்.